இன்றைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம ஜானகி இருக்காங்களே, அவங்க வந்து இறந்து போன மாதிரி தான் காட்டியிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறவங்க சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயுமே வந்து நம்ம வேதநாயகி வந்து பயங்கரமாக பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படியாவது வந்து இந்த ஜானகியை மறுபடியும் வீட்டுக்குள்ளே வரவிடக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஜானகி இருந்தால் தான் பழைய உண்மையெல்லாம் கிளறி இந்த வள்ளியும் வேலனும் வந்து கண்டுபிடிப்பாங்க. இந்த ஜானகியை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிரடியாக முடிவெடுத்துட்டு டக்குன்னு பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வீரசேகரன் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு வந்து கால் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. கால் பண்ண உடனே சொல்லுங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு, 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையெல்லாம் புதஞ்சு போயிருந்தா இந்நேரம் கவலையே கிடையாது. ஆனால் இப்போ வந்து அதை மறுபடியும் தோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னம்மா சொல்கிறீங்க, யார் தோன்றது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வீரசேகரன் வந்து கேட்குறாங்க. வேற யார், எல்லாம் அந்த வள்ளியும் வேலனும் தான். இந்த ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டேங்கிறாங்க. வரலாறை கண்டுபிடிக்க போகிறேன், அதை கண்டுபிடிக்க போகிறேன்னு சொல்லிக்கிட்டு பழசெல்லாம் நோண்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலேயும் வந்து நம்ம அவங்கள விட்டு வச்சுருந்தா இதெல்லாம் சரிப்பட்டு வராது. உடனடியாக அதிரடியாக ஒரு முடிவு எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வேதநாயகி வந்து சொல்கிறாங்க. என்னம்மா சொல்கிறீங்க, அப்போனா வந்து அவங்க ரெண்டு பேர்த்த முடிச்சிருவா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, அவங்கள முடித்தா கண்டிப்பாக நமக்கு தான் பிரச்சனை வரும். ஜானகியோட கதையை முடிச்சிரு, ஜானகியோட கதையை முடித்தா அந்த உண்மையெல்லாம் அப்படியே புதஞ்சு போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரிம்மா, எப்படி என்ன பிளானெல்லாம் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இப்போ ஜானகி வந்து வீட்டில் இல்லை, வீட்டை விட்டு வெளியில தான் போயிருக்கா. சரியா, அவள் வந்து திருப்பி வீட்டுக்கே வரக்கூடாது. அவள் வந்து இப்போ கோவிச்சுக்கிட்டு போயிருக்கிறதுனால நம்ம வந்து பயங்கரமாக பிளான் போட்டு இந்த கேப்லேயே வந்து அவளோட கதையை முடிச்சிருவோம். அப்படி பார்க்கும்போது விசாரிக்கும் போது என்ன சொல்லுவாங்க, அது வந்து தற்கொலையாக மாறிடும், வீட்டிலேருந்து கோவிச்சுட்டு போயிட்டு ஏதோ தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த தற்கொலையாக தான் மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க பயங்கரமாக பிளான் போடுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி மேடம், நான் கதையை முடிச்சுட்டு உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீரசேகரன் வந்து ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா போலீஸ் ஸ்டேஷனில் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. அதாவது ஒரு பாடி வந்து சூசைட் பண்ணி கிடக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே அவங்க போய் அந்த பாடியை வந்து தூக்கிட்டு வந்துடுறாங்க. தூக்கிட்டு வந்ததுக்கு முன்னாடியே வந்து நம்ம இவங்க வள்ளி வேலன் அதுக்கடுத்து முத்தையா இருக்காங்களே, அவங்க 3 பேருமே ஆல்ரெடி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போய் எனக்கு வந்து ஒரு ஆளை காணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகியோட அங்க அடையாளங்கள் எல்லாத்தையுமே கொடுத்துட்டு அவங்க ஆல்ரெடி வந்து கேஸ் ஃபைல் பண்ணி வச்சுட்டு வந்திருக்காங்க. அதை பார்த்த உடனேயுமே போலீஸ்காரங்களுக்கு வந்து சந்தேகம் வந்துடுது. ஒரு வேளை வந்து அவங்க கேஸ் கொடுத்தாங்களே அந்த ஜானகி வந்து இதுவாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நம்ம வள்ளி அதுக்கடுத்து முத்தையா இருக்காங்க, 2 பேருக்குமே கால் பண்ணி சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் வந்து உங்கள் அம்மாவை காணும்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்களே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆமாம் சார் எங்கள் அம்மா கிடச்சிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனேயும், நீங்கள் இந்த இடத்துக்கு வாங்கம்மா நான் சொல்கிறேன், உடனே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னோடனே அவங்க ஒரு சந்தோஷத்தில் வராங்க. எப்படியும் வந்து நம்ம அம்மா வந்து கிடச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பயங்கரமான சந்தோஷத்தில் வராங்க. கூட முத்தையா வராங்க. வந்த இடத்துல வந்து போலீஸ்காரங்க வந்து வெளியில் நின்றுக்கிட்டு இருக்காங்க ஒரு ஹாஸ்பிட்டலில்.
உடனே வந்து வள்ளிக்கு வந்து டவுட் வந்துடுது. என்னடா ஹாஸ்பிட்டலுக்கு வர சொல்லியிருக்காங்களே, அம்மாவுக்கு ஏதோ அடிபட்டுருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வந்தவொடனே அங்கே போலீஸ்காரங்கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன சார் இங்கே வர சொல்லியிருக்கீங்க, என்ன பிரச்சனை, ஏதும் பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லைம்மா, எங்களுக்கு வந்து ஒரு பாடி வந்து கிடச்சது. அந்த பாடி வந்து நீங்கள் சொன்ன அங்க அடையாளங்கள் வந்து அந்த பாடியில் இருக்குது, அதனால தான் உங்களை வர சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க சார் அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. ஏம்மா ஏம்மா பயப்படாதீங்க, நீங்கள் வந்து மனசை தளர விடாதீங்க, நான் வந்து டவுட்டுனால தான் உங்களை கூப்பிட்டேன், கன்ஃபார்மாக வந்து இது உங்கள் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லலை, எனக்கு டவுட் இருந்துச்சு, அந்த டவுட்டை வந்து கிளாரிஃபை பண்ணுறதுக்காக தான் கூப்பிட்டேன், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல கூப்பிட்டு போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே ஃபேஸெல்லாம் மூடி வச்சுருக்காங்க. அப்போ வந்து மெதுவாக ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி காட்டுங்க அப்படின்னு சொன்னோடனே ஒரு போலீஸ்காரங்க வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கே பார்த்தா அவங்க சேலையை பார்த்தோன்னே நம்ம இவங்க வந்து ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, ஏன்னா ஜானகி வந்து கடைசியாக காணாமல் போன அன்னைக்கு ஒரு மஞ்சள் கலர் புடவை தான் அவங்க வந்து உடுத்திருந்தாங்க. அதே மாதிரி தான் அந்த ஹாஸ்பிட்டல்லையும் ஃபேஸை மட்டும் கொஞ்சம் ப்ளர் பண்ணி லேசாக காமிக்காங்க. மித்தபடி எல்லாத்தையுமே வந்து ஜானகி மாதிரியே காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே அந்த இடத்துல ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அம்மா ஏம்மா இப்படி பண்ண, எதுக்குமா என்னை விட்டு போன அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வள்ளி வந்து ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. முத்தையாவுக்கும் பயங்கரமான ஷாக் ஆகி அவருக்கு அழுகு வந்துடுது. அம்மா எந்திரிங்கம்மா, என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் அழுதுகிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.